அவங்களும் குழப்பி போற ஜோசியரையும் குழப்புறது தான். ஏன்னா எனக்கே அந்த அனுபவம் நிறையா இருக்கு. அண்ட் இப்பெல்லாம் ஆஃப் லேட் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YouTubeஅ பார்த்து நானும் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எவ்வளோ ஒரு தவறான ஒரு விஷயம். அண்ட் உங்களுடைய ஜாதகத்தை திறந்து வச்சுண்டு YouTubeல அவங்க சொல்றத கேட்டீங்கன்னா உங்களால ஜோசியம்லாம் கத்துக்கவே முடியாது. அதற்குன்னு முறையா ஒரு குருட்ட போய் நீங்க கத்துண்டு அதுக்கப்புறம் நீங்க அதை ப்ராக்டிஸ் பண்றது அப்படிங்கிறது it takes such a long time. அனுபவத்துல தான் உங்களுக்கு ஜோதிடம் வந்து கத்துக்க முடியுமே தவிர பேசிக்ஸ் வந்து நம்ம ஒரு குருட்ட இருந்து கத்துக்கலாம். அண்ட் எல்லாத்துக்குமே எல்லா ஜோசியத்தையும் போய் கேட்கறது அப்படிங்கிறது உங்களையே நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. ஸோ ஜென்ரலி ஒரு ஜோதிடம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விதமான ஒரு நம்பிக்கையை மனுஷனுக்கு கொடுக்கறது தான். பட் அதையே ஃபுல்லா நம்பிட்டு இருக்கிறதும் அப்படிங்கிறதும் தவறான ஒன்று. நம்மளை ஃபர்ஸ்ட் நம்பணும், நம்மளால என்ன முடியும், நம்ம முயற்சிகளை நம்ப வேண்டும். நம்ம மேல நம்ம நம்பிக்கை வச்சாதான் ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்களோ அதன் மேல் நமக்கும் நம்பிக்கை வந்து அதை நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க ஜோதிடத்தை நம்புறதும் வேஸ்ட் தான்.